வணக்கம் சகோதர சகோதரிகளை, நான் பல திருத்தலங்களுக்கும் ஆலயங்களுக்கும் திருப்பயணம் செய்து அந்த வீடியோவை இந்த சேனலில் பதிவிட்டு வருகிறேன். அதே போல இந்த வீடியோவிலும் பலரும் என்னிடம் விரும்பி கேட்டுக்கொண்ட ஆலயமான கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகிலுள்ள கோடிமுனை புனித பார்த்தலோமையார் ஆலயத்திற்கு நேரடியாக சென்று அந்த ஆலயத்தின் முழு அழகையும் அதன் சிறப்பையும் உங்களுக்கு விவரிக்கப் போகிறேன். இந்த வீடியோவின் வழியாக நீங்களும் என்னோடு பயணித்து இந்த ஆலயத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள அழைக்கிறேன். கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு அரபிக்கடலை ஒட்டி செல்லும் மேற்கு கடற்கரை சாலையில் குளச்சலிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கோடிமுனை பர்த்தலோமையார் ஆலயம். இந்த ஆலயத்தின் கூகுள் மேப் லொகேஷன் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு தேவையெனில் பயன்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆலயத்திற்கு பேருந்தில் வருபவர்கள் குளச்சல் வந்து அங்கிருந்து பேருந்து மூலமாகவோ அல்லது மினி பஸ் மூலமாகவோ இந்த ஆலயத்தை அடையலாம். ஆரம்ப காலங்களில் வாணியக்குடி என்ற ஊரின் கிளைப்பங்காக இருந்த இந்த கோடிமுனை இன்று தனிப்பங்காகி எழுபத்தைந்தாவது ஆண்டை நோக்கி வீறு நடை போட்டு வருகிறது. இந்த பங்கின் முதல் கற்கோவில் பழமையாகிவிட இந்த ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டி கட்டி முடிக்கப்பட்ட இந்த அழகிய தேவாலயம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி அர்ச்சிக்கப்பட்டது. அதன் காரணமாக இந்த பங்கில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் ஏழாம் தேதியை ஒட்டிய ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் திருநாள் வருவது போல கணக்கிடப்பட்டு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதிகளில் பார்த்தலோமேயுவின் திருவிழா இந்த திருத்தலத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாம் சாலையிலிருந்து இறங்கி ஆலய நுழைவாயில் வழியாக சென்றால் ஆலயத்தின் பக்கவாட்டு பகுதியை அடைவோம். ஆனால் நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆலயத்தின் முகப்பு பகுதி வழியாக ஆலயத்திற்குள் செல்லலாம். இந்த கோடிமுனை கிராமத்தில் உள்ள புனித பர்த்தலமேயு தேவாலயம் பதினைந்து கோடி ரூபாய் பொருட்செலவில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஒவ்வொரு பகுதியையும் அங்குலம் அங்குலமாக மிக மிக நேர்த்தியான முறையில் செதுக்கி உருவாக்கியுள்ளார்கள். இந்த ஆலயம் மிக மிக நேர்த்தியான முறையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதால் இந்த ஆலயத்திற்கு வரும் திருப்பயணிகளில் பலர் முதல் வேலையாக நமக்காக பாடுபட்டு மரித்த நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துநாதரை விழுந்து வணங்கி ஆராதிப்பதை தவிர்த்துவிட்டு இந்த ஆலயத்தின் அழகில் மயங்கி ஆலயத்தை ரசிப்பதையும் அதை புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுப்பதையும் காணும் பொழுது நம்முடைய மனம் வலிக்கிறது. எந்த கத்தோலிக்க ஆலயத்திற்கு சென்றாலும் முதல் வேலையாக நம் ஆண்டவர் இயேசு உயிரோடு வாழும் நற்கருணையின் முன் முழந்தாள் படியிட்டு ஆராதித்து தெண்டனிட்டு வணங்குவதுதான் ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவனின் முதல் கடமையாக இருக்க வேண்டும்.
சரி அன்பர்களே, ஆலயத்தின் அருகில் வந்துவிட்டோம். இயேசுவின் சீடரான புனித பர்த்தலமேயுவை குறித்து அருட்தந்தை ஆரோக்கியதாஸ் அடிகளார் கூறும் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே ஆலயத்தின் உள்ளே சென்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்போம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பார்த்தலோமேயு விவிலியத்துல நத்தானியேல் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் வந்து நம்முடைய திருத்தூதர் யோவான் எழுதிய அந்த நற்செய்தியில முதலாவது அதிகாரத்திலும் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலும் மட்டுமே இவர் அறியப்படுகிறார். அதுவும் நத்தானியேல் என்று அறியப்படுகிறார். மற்ற விவிலிய புத்தகங்கள்ல இவருடைய பெயர் நம்முடைய திருத்தூதர்களுடைய அட்டவணையில மட்டும்தான் இருக்கிறதே ஒழிய மற்றபடி இவர் பற்றின எந்த குறிப்பும் நமக்கு விவிலியத்துல இல்லை. இவர் வந்து மற்றும் ஒரு திருத்தூதரான திருத்தூதர் பிலிப்போடைய மிக நெருங்கிய நண்பர் என்றும் அறியப்படுகிறார். ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேரும் பேசிக் கொள்கிற ஒரு உரையாடலை தான் நம்ம இந்த விவிலியத்துல வாசிக்கிறோம். அதாவது பிலிப்பு அவர்கள் பர்த்தலோமேயுவை பார்த்து சொல்லுகிறார், இறை சட்டங்களிலும் இறைவாக்கினர்களும் உரைத்த உண்மையான மீட்பராகிய மெசியாவாகிய இறைமகனை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லுகிற பொழுது இந்த நத்தானியேல் என்ன சொல்லுகிறார், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ அப்படி என்கிற ஒரு முற்சார்பு எண்ணத்தோட ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு. அப்படி இல்லைன்னா ஒரு கேலியான ஒரு விஷயத்தை அந்த இடத்துல சொல்லுகிறார். இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவிடத்துல அவர் நேரடியாக வந்து பார்க்கிற பொழுது உண்மையாகவே ஏற்றுக்கொள்கிறார். இவர்தான் உண்மையான இறைமகன், இவர்தான் மெசியா என்பதை ஏற்றுக்கொள்கிறார். முற்சார்பு எண்ணங்கள் இருந்தாலும் உண்மையை முகமுகமாக தரிசிக்கிற பொழுது, ஆண்டவரை முகமுகமாக தரிசிக்கிற பொழுது முற்றிலும் மனம் மாறியவராய் ஆண்டவரை அவரை ஏற்றுக்கொள்கிறார். அந்த இடத்துல ஆண்டவர் இவரை பார்த்து சொன்ன ஒரு விஷயம் என்னவென்றால், நத்தானியேல், உன்னை அத்தி மரத்தின் அடியில் நான் கண்டேன் அப்படி என்று சொல்லுகிறார். இஸ்ரேல் மக்களிடத்துல இப்படி ஒரு வார்த்தை, அத்தி மரத்தின் கீழ் யாரையாவது கண்டதாக யாராவது சொன்னால் அதற்கான அர்த்தம், யார் யாரெல்லாம் திருச்சட்டங்களை மனதில் நினைத்து தியானித்து கொண்டு வாழ்கிறார்களோ அவர்களை தான் உங்களை அத்தி மரத்தின் கீழ் நான் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆண்டவர் முதலும் முடிவும் அறிந்தவராய், இவருடைய உள்ளத்தையும் முழுவதும் அறிந்தவராய் நத்தானியேலை பார்த்து, பர்த்தலோமேயுவை பார்த்து இந்த வசனங்களை சொல்லுகிறார். பிறகு ஆண்டவர் இவரை பார்த்து சொன்ன இன்னொரு அருமையான பாராட்டத்தக்க அல்லது இவரை வந்து உயர்த்தி பேசுகிற ஒரு விஷயம்தான், பர்த்தலோமேயு நத்தானியேல் இவர் ஒரு உண்மையான இஸ்ராயலர், இரண்டாவது கள்ளம் கபடமற்றவர் அப்படி என்கிற இரு வார்த்தைகளை சொல்லுகிறார். இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் என்றால் புனித பர்த்தலோமேயு என்கிற நத்தானியேல் ஆண்டவருடைய இறப்புக்கு பிறகு பல இடங்களுக்கு அவர் சென்றார். குறிப்பாக அர்மீனியா அப்படின்னு சொல்லுகிற அந்த நாட்டிற்கு சென்று இறை வார்த்தையை பரப்பினார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஏன் இந்தியாவுக்கு கூட அவர் வந்திருக்கிறார், அந்த கொங்கன் பகுதியில் வந்திருக்கிறார் என்று வரலாற்று அறிஞர்கள் இவரை பற்றி சொல்லுகிறார்கள்.
அர்மீனியா தேசத்துல அங்குள்ள ஒரு அரசனையும் அவனுடைய மனைவிக்கும் இறை வார்த்தையை எடுத்துரைத்து அவர்களை மனம் மாற்றுகிறார். அதனால் கோபமடைந்த அந்த அரசனுடைய சகோதரன் இவரை உயிரோடு தோலை உரித்து தலைகீழாக இவரை சிலுவையில் அறைந்து கொன்றான். ஆண்டவருக்காக இரத்த மறைசாட்சியாக இவர் மரித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். சகோதர சகோதரிகளே, ஆண்டவருக்காக முதல்ல சந்தேகப்பட்டவர், அந்த இடத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்று சந்தேகப்பட்டவர் ஆண்டவரை என்றைக்கு கண்டாரோ அன்றிலிருந்து இறக்கும் தருவாயில விசுவாசத்துல எள்ளளவும் மாறவில்லை என்பதுதான் இந்த திருத்தூதருடைய வாழ்க்கையில நம்ம உண்மையாக கண்டு உணர்கிற ஒரு நல்ல செய்தி. ஆகவே இந்த திருத்தூதரை போல ஆண்டவர் இயேசுவின் மீது மாறாத அன்பு கொண்டவர்களாய் வாழ வேண்டிய வரத்தை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். இரண்டாவது, ஆண்டவர் அவரை பார்த்து சொன்ன இன்னொரு வார்த்தை, கள்ளம் கபடற்றவர். கபடற்றவர் கபடற்றவர் என்றால் சிந்தையிலும் சொல்லிலும் செயலிலும் தூய்மை உள்ளம் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் கபடற்றவர்கள். நம்மை சுற்றி மற்றவர்கள் தீயவர்களாக இருந்தாலும், ஏளன பேச்சு பேசுபவர்களாக இருந்தாலும், பொறாமைப்படுபவர்களாக இருந்தாலும், தீமையை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டவர்களாக இருந்தாலும், நாம் எண்ண தூய்மை, சொல் தூய்மை, செயல் தூய்மை இப்படி வாழ்கிற பொழுது நாம் இயேசுவால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாய், இயேசுவால் இவர் உண்மையாகவே கபடற்றவர் என்று சொல்லப்பட தகுதி உள்ளவர்களாக நம்ம வாழ இன்றைக்கு முயற்சி செய்வோம். இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.
நம் ஆண்டவர் இயேசுவிற்காக நிர்வாணமாய் நிற்க வைக்கப்பட்டு உயிரோடு தோல் உரிக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்ட கபடற்ற இஸ்ராயலனான புனித பார்த்தலோமேயுவைப் போல நாமும் இயேசுவை அடைய மிகவும் உறுதியுடன் செயல்பட இந்த வீடியோ உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகுந்த பலனை தந்திருக்கும் என்று நம்புகிறேன். இயேசுவின் அருளால் மற்றொரு திருத்தலத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.